மாங்காய் ஊறுகாய் தாளிச்சிருக்கேன் இன்றைக்கி. சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு தொட்டுக்கிறதுக்கு. ரொம்ப எண்ணெயெல்லாம் வேணாம், காரம் வேணாம், உப்பு இல்லை, எல்லாமே கம்மியாக சேர்த்து செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல எண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் கோல்டு வின்னர் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெயும் ஊற்றினா நல்லாயிருக்கும். கடுகு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு, கருவேப்பிலை ரெண்டு தாளிச்சிட்டு, பெருங்காயம் கொஞ்சம் தாளிக்கணும். போட்டு மாங்காய் போட்டு வதக்கிட்டு உப்பு உப்பையும் போட்டு நம்ம தேவையான அளவு ஒரு ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். உப்பு போட்டு வதக்கிட்டு வெறும் தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் காரம் ரொம்ப தேவையில்லாதனால ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காரம் போதும். உப்பும் ஒரு ஸ்பூனு, கா மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சின்னோண்டு மாங்காய் தானே, ஒரே மாங்காய் பெரிய மாங்காயில் பச்சடி கொஞ்சம் வச்சுருக்கேன். மாங்காய் ஊறுகாய் ஒன்று பண்ணியிருக்கேன் கொஞ்சம். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகும் ஜீரகம் வெந்தயம் அரை அரை ஸ்பூன் வறுத்து பொடி பண்ணி நுணுக்கி லாஸ்ட்டில் தூவி இறக்குனா மாங்காய் ஊறுகாய் தயார். இது ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். ஆனால் இது உப்பு கம்மியாக இருக்கனால கொஞ்சம் கெட்டு போயிடும். ரெண்டு நாளைக்கு வெளில வச்சா நல்லாயிருக்கும். மிச்சம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அப்போ சாப்பிடையில எடுத்து வெளியில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் தான் நம்ம போட்டிருக்கோம், ஒரு வாரத்துக்கு தான் வரும் இந்த ஊறுகாய். நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள்லாம் காரம்லாம் அதிகம் போட்டு நம்ம வெயிலில் வச்சு வெயிலில் வச்சு எடுத்தோம்னா நம்ம ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். அது நம்ம உப்பு இப்போ எல்லாம் ப்ரெஷர் சுகர் இருக்கிறனால உப்பு எல்லாம் கம்மியாக போட்டு தானே சாப்பிட்றோம். ஏதோ மாங்காய் சீசனில் ஊறுகாய் சாப்பிட்ணுன்ற ஆசைக்காக இந்த மாதிரி போடுறோம். ஓ கொஞ்சமாக உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு நான் இது மாதிரி தான் செய்வேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன அரை ஸ்பூன் வெந்தயம், ஜீரகம் அரை ஸ்பூன், கடுகு மூணையும் தனியாக வறுத்துக்கிட்டு எண்ணெய் இல்லாமல் மிக்சியில் வந்து பொடி பண்ணி நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு லாஸ்ட்டு தூவி இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து கருவேப்பிலை தாளித்து மாங்காயை போட்டு வதக்கிட்டு உப்பை போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், வெறும் தனி மிளகாத்தூள் தான் போடணும். போட்டு நம்ம தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு வதக்கிட்டு இந்த பொடியை தூவி இறக்குனா மாங்காய் ஊறுகாய் தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும்.